பிறந்தது பூமியிலையோ போரும் போரும் பாரு, போரும் பெரும் பாடு, அது போரும் பெரும் பாடு. பொண்ணா பிறந்தது முன்ன பிறந்த புல்லுமையம் மாடு, இங்க புல்லுமையம் மாடு. பொண்ணா பிறந்தது பூமியிலையோ பெரும்பாடு மாடு, பெரும் பெரும் பாடு, பெரும் பெரும் பாடு. இந்த பொண்ணா பிறந்தது முன்ன பிறந்த புல்லுமையம் மாடு, இங்கேயோ புல்லுமையம் மாடு. இந்த பூமியில பெண்ணா பிறந்து ஒரு பெரும்பாடு. அதனால மண்ணா பிறந்தா புள்ளி மேய் மாடு மாடு. அது மட்டுக்குமா சாமி சாமி என்று சொல்லி கூடத்தால் சாராயத்தை குடிப்பான், அவன் சாராயத்தை குடிப்பான். அவன் ஏன்டா நிறுத்தானே கேட்க போனாங்க, அவன் மண்டைய போட்டு அடிப்பான், அவன் மண்டைய போட்டு அடிப்பான். சாமி சாமி என்று தானும் கூப்பிட்டு அவன் சாராயத்தை குடிப்பான், அவன் சாராயத்தை குடிப்பான், அவன் சாரா தீமைய குடிச்சு புட்டு அவன் மண்டைய போட்டு அடிப்பான், அவன் மண்டைய போட்டு அடிப்பான். ராம ராமா என்று ராமன் சொல்லுங்க, ராமன் கோடி பிடிப்பான், அவன் ராமன் கோடி பிடிப்பான், அவன் ராமன் கோடி பிடிப்பான். அவன் போதைகள் காணுமா ஏறி புட்டாங்க, அவன் கண்ட இடம் கடப்பான், அவன் அவன் கண்ட இடம் கடப்பான். ராம ராமா என்று ராமன் சொல்லுங்க, அவன் ராமன் கோடி பிடிப்பான், அவன் அவன் கொடி பிடிப்பான். அவன் கொடி பிடிப்பான். போதைக்கு தானும் ஏறி போய் சும்மா கண்ட இடம் கடப்பான். அவனும் கண்ட இடம் கடப்பான். அவன் போதை ஏற்றா கண்ட இடமெல்லாம் உயிர் கிடப்பான். எங்குதான் உயிர் தெரியாது.
காலம் மணக்கு போச்சுமா.
அது மட்டுமா பண்ணுவான்.
ஆ
அந்த கொட்டு வச்சங்கள் அங்க அடிக்கிற எல்லாம் வச்சு வச்சு குடிப்பான். வச்சு வச்சு குடிப்பான். வச்சு வச்சு குடிப்பான். ஏண்டான்னு கேட்கைய போனா தானங்க அவன் எட்டிய வலிக்க அவன் எட்டி ஒதுக்க வருவான்.
என்ன நத்தி, நான் ஒண்ணுக்கு முக்காலா வித்து உனக்கு மொத்தம் உனக்கே குத்துறேன்.
வித்து மொத்தம் எனக்கேவா?
உன் என் சொத்து பூரா உனக்கு தான்.
ஏண்டா இந்த சபை தேவருக்குன்னா என்ன சபை?
தேவர் குணா தேவடியா சபை.
தேவ சபைடா, தேவ சபை, தேவ சபை.
தேவர் சபையா?
அவன் தொடர்பு கட்ட பூரா வந்துடும்.
யாரு? ஆனா ஆனா பார்த்தா கூட பத்து புள்ள பெத்தா கூட கல்லு மாதிரி இருக்கிறடியம்மா.
ஏண்டா ராஜனுக்குன்னா என்ன சபை?
ராஜசபை,
ராஜசபை. மக்களுக்குன்னா இந்த மக்கள் சபையில வந்து யாருன்னு தெரியுமா?
மக்கள் சபை.
சொல்கின்றேன்.
அவுத்துடுமா?
அங்க நடுவேலையோ கனவேலையோ நின்று பாதம் பணிந்து அவன் நின்று பாதம் பணிந்து அவன் நின்று பாதம் பணிந்து அவன் தானும் அவனுமா வேண்டி வரம் கொடுப்பான். அவன் வேண்டி வரம் கொடுப்பான். இன்னைக்கு இரவு எங்க பொங்கல் வச்சோம்?
ஏய், நீங்க எங்க வச்சீங்க எனக்கு தெரியும்.
அந்த அம்மா சேகட்டிமா தகதீஸ்வரி இருக்கின்றார்களே, அவனுக்கு அம்பாள் ஒரு பேர் வச்சோம்.
ஆமா, எங்க வச்சீங்க?
அம்பாள்.
செங்கத்துல வச்சீங்க?
அடா சேடி மகன் நம்ம காட்டுல செங்கத்துல வைக்கிறா.
காட்டலையா? நான் என்ன நினைச்சீங்கன்னா,
செங்கத்துல பாரதி காட்டு தானே வச்சுக்குது.
அவன் பக்கத்துல தான் இருக்கிறான்.
நானே அந்த குடும்பம்
அந்த சாமி தெரியல, உனக்கு தெரியலடா.
அவனுக்கு தெரியல, ஏன்னா அவன் செங்கத்துல தான் இருக்கிறான்.
அவன் பாரு கரெக்டான மழை இறக்குது பாரு.
நம்மளுக்கு செங்கத்துல ஒரு வீடு இருக்குது, அதுக்கப்புறம் திருவண்ணாமலை ஒண்ணு இருக்குது.
ஆ போய் எங்க
ஓ சின்ன வீடு ஒன்று பெரிய வீடு இருக்குது. திருவண்ணாமலை கொண்டாங்குது. அட வீட்டை போய் பாரு.
மாமா நீ கூட்டு மணி அங்க ஒண்ணு அந்த அம்மாளை
அதெல்லாம் கொஞ்சம் கேட்டாங்கப்பா.
ஏய்
ஆ
அந்த அம்மாளை யார் ஒருவர்
ஏய் ஏய்
ஆ
கொய்துகின்றார்களோ அன்னவருக்கு வாரி வல்லர கொடுப்பார்.
ஆமா. ஏய் ஆஹ
ஆனா என்னமோ சாமி அது ஓ அப்படின்னா
ஆ ஆ
ஏய் ஆனா உண்மையா சொல்லிடுச்சுமா வாக்கு.
அவர் கட்டத்தான் நடக்காது. அதனால் அந்த அம்மாளை நினைவுலையும் கனவுலையும் நடத்து நீக்கி இந்த தெருக்குத்து யாருக்காக கொடுத்துருக்கின்றோம்?
ஏய் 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 ஆஹ ஆமா.
அந்த அம்மாளுக்காக கொடுத்துருக்கின்றோம். இதுக்கு முன்னால இந்த தலைவீர மழையும் பக்கத்தானையா பாதி தருப்பாரா அவரை பாதி அவரை பாதி எங்க மண்ண போல போயிடுவாரா அவரு அப்பால நிற்பாரா.
ஏய் ஏ தன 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 ஏ தன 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 தன.
இன்னைக்கு இந்த நாடகத்தை வைத்து நம்ம ஊரை தலைவர் இல்லையா, அவர் பக்கத்துல இருப்பாரு.
ஏய் ஆமா. ஏய் ஏய்
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஊருக்கு வந்தரு இந்து மத்தல்லையும் பக்கத்தில் இருப்பாரா,
பாரா
அவர் பக்கத்தில் இருப்பாரா,
அவர் பக்கத்தில் பாரா.
பக்கத்துல தானும் இருந்தும் பாதுகாப்பாரா, அவரே பாது எங்க பாரா. ஊருக்கு இருக்கிறார்களே, அவர் இந்த பொருள் வச்சு இந்த அம்மாளை ஒரு நாளே சேவிக்கணும் சொல்லி அவர் பக்கத்தில் இருக்கின்றார்கள்.
ஏய் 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 ஆஹா ஏய்
அது மட்டுமா, இந்த தர்மக்கத்தா என்று தானும் சொல்லி பக்கம் இருப்பாரா,
பக்கம் இருப்பாரா.
அவரே பக்கம் இருப்பாரா, அவரே இந்த இந்து மதானும் சொல்லினால நம்ம பாதுகாருப்பாரா, அவரே பாதுகாருப்பாரா.
ஏ தன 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 தன. ஏ தன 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 தன.
அந்த இருக்கின்றார்களே, இப்ப நம்ம யாரை கூப்பிட்டோம்?
ஏய்
அவங்க எல்லாம் பெரிய மனுஷர்கள், அவங்க எல்லாம் நமக்கு பக்கத்துணை இருந்து இந்த அம்மனுக்கு அந்த அம்மன் எவ்வளவு அவங்களை வளர்த்திருக்காங்களோ அந்த அளவுக்கு நமக்கு பக்கத்துணை.
ஆமா. ஏய் பக்கத்துணையாக இருந்து இந்த அம்மனுக்கு ஏய் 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 ஆஹா
அதுவும்
ஆ ஆ ஆமா.
வேண்டாம், நான் இங்க வந்தனே இந்த சபைநாடி, நீ யாரு எவரு எந்த நாட்டோட சேர்ந்தவோ, இல்ல கல்யாணம் ஆனவளா இல்ல கல்யாணம் ஆகாதவளா?
ஏய் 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 ஏமா உனக்கு கல்யாணம் ஆச்சா? கல்யாணம் ஆகலையா? எத்தனை பேரோட மெட்ராஸ் போனேன், எத்தனை பேரோட திருப்பூர் போனேன், எத்தனை பேரோட கரும்பு தோட்டத்துக்கு போனேன், எத்தனை பேரோட
ஏய்,
எத்தனை கல்சே எத்தனை ஏய்
இதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் கரும்பு தோட்டத்துக்கு போனாதெல்லாம் கொஞ்சம் கேட்டாங்க.
அதை ஆளை பார்க்கல மகள் அடிச்சுவிடா, அது மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஆனா
அது அவங்க வீட்டுல தான் அது போல.
ஆ ஆ அடா.
நைனா, ஆனா மூணு பொண்ணு நீ வச்சிருந்த.
ஆமாம்
மூணு பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு செல்லு வாங்கி கொடுத்தேன்.
ஆமாம்.
ஏன்னா செலவு பண்ணியா?
என்னத்துக்கு ஏன்டா அதுக்கு நெல்லிக்கிட்ட தான் உங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசுவோம், பசங்கிட்ட பேசுவேன்.
பொண்ணுங்களுக்கு செலவு பண்ணி
யாருன்னா அது அது என்ன செலவு பண்ணுறது?
ஏய் ஏய் ஏன்னா செலவு பண்ணியா?
சும்மா கொஞ்சம் அந்த கதை கேட்டேன்ப்பா. அம்மா கிட்ட சொல்கிறா.
அதாவது ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து செல்லு வாங்கி கொடுத்தாரு.
இப்போ நீ சொன்னிய
அது வந்து போன்லயே பேசிக்கிட்டு முடிச்சிய. ஒரு ரூபாய் செலவு இல்லாத போச்சு.
எங்கே போன? என்ன கருந்துட்டில் போனியா, வீட்டில் போனியா, அங்கே போனியான்னு எது?
இப்போ முப்பது லட்ச ரூபா மீதி ஆகி போச்சு. மூணாயிரம் ரூபாய் செல்லு தான் முப்பது லட்சம் க்ளோஸ் கொடுத்து.
ரைட்டு, அப்படிதான் பட்டிக்காரன்.
ஆ ஏமா ஆமா
ஆ ஆ.
ஏய், நான் கரும்பு தோட்டத்துக்கும் போல, நான் மெட்ராஸுக்கும் போல, நான் நல்லா எங்கேயும் போல.
ஆய் ஆய் ஆய்
நான் யாரும் சொல்றேன்.
அவ சொல்லுமா, விரும்பா விளக்கமா சொல்லுங்க சொல்லுமா.
நான் ஜெயமாலி மாது வந்தேன்.
எம்மா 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 எம்மா
நான் ஜெயமாலி மாது வந்தேன். சவையோ நாடி இந்த சவையோ நாடி ஜெயமாலை மாதே வந்தேன். நான் ஜெயமாலி மாது வந்தேன். இன்று சவையோ நாடி நான் ஜெயமாலை மாது வந்தேன். இன்று சவையோ நாடி இன்று சவையோ நாடி. ஜெயமாபுரி ஆண்டு வரக்கூடிய ஜெயசீலன் இருக்கின்றார்களே, அன்னவருக்கு தேவனாக விளங்கக்கூடிய என் பேர் தான் ஜெயமாலினி.
ஆய் ஆமாம். ஆய் அப்படியே ஆகட்டுமா? என்ன எப்படி வரீங்க?
அதுவும் அதுவும் தரும் தெரிவிக்கின்றேன்.
ஆய்
அம்மா சந்திரன் ஒளியே போல
அம்மா அம்மா அம்மா
சந்திரன் ஒளியே போல சுந்தர முகந்தூலங்க. அந்த சந்திரன் ஒளியே போல சுந்தர முகந்தூலங்க. ஜெயமாலி மாது வந்தே, ஜெயமாலி மாது வந்தே. அந்த சித்திரமாக மனமான் தேசிரமாக, அந்த சித்திரமாக மனமான் தேசிரமாக, வேண்டாம், என் முகத்தில் எவ்வளவு சூரிய பிரகாசம் இருந்ததோ
எம்மான எப்படி காலையில் எழுந்தவுடன் சூரிய ஒளி எப்படி ஒலிக்கிறதோ அத்தன்மை போல் இருக்குதுமா.
எழுந்தால் ஒலிக்கின்றதோ, ஆமா
அதை விட நேரம் உங்க நெத்தியில் இருக்குது அந்த பொட்டு. இந்த பௌர்ணமி நிலவு எப்படி ஜொலிக்கிறதோ அத்தனைமே போல் ஜொலிக்குதுமா அப்படியே.
ஆமா அப்படி அல்லவா? என் காப்பு காலில் பாதை கோராடும்.
கால கால கால
கலகலயிட்டுமே காலில் கொஞ்சிட, கலகலயிட்டுமே காலில் கொஞ்சிட.
தண்டை கொலுசாகப்பட்டது.
பட்டது எவ்வளவு பளிர் பளிர் செஞ்சு பத்தியா?
மொத்தம் அப்படியே கலகா மூட்டை கலகா மூட்டை.
ஆமா, கலகலன்னு சொல்ற கலகா மூட்டை அங்க இருக்குது, ரோட்ல இருக்குது, இங்கேயே வந்து கலகா மூட்டை.
சரி, கல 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 கலந்துமா. ஆ கல கல கல. ஆ வீட்டுல இருக்குதா? ஆ இல்லை, இங்கே ஏதாவது நேற்று போட்டியை செட்டி விட்டு தூக்கி வந்தா அது ஞாபகம்.
சரி, நான் வந்து வெகு நேரம் ஆயிடுச்சுமா?
ஆ ஆமா.
என்னுடைய கணவர் வந்திருக்காரு இல்லையா?
ஆ கணவர் ஆ சென்று பார்க்க வேண்டாம்.
அந்த பார்க்கணும்.
புறப்படு. ஓ மகாராஜா சேர் எடுத்துனே வர்றேன். எப்பா கூடவே ஏடா சேர்.
ஆனால்
சொல்ற
ஆ மகாராஜா,
மந்திரி, என்னுடைய ஜெயமாலி ஆச்சரிய வந்துட்டாரா?
ஆனா மகாராஜா உன்ன மாதிரி மகாராஜா நான் எங்கேயும் பார்க்கல. ஏன்னு கேளு, சேரு கூடவே எடுத்து போ. ஏன்னா எவஸ்தான் ஆஹா, ஆனா வீட்டுக்கார மாதிரி ஆளே நான் பார்க்கல தமிழ்நாட்டிலே.
ஏடா வந்துட்டாரா? எங்கேயுமே பார்த்துக்க முடியாது.
ஆஹா, ஐயோ ஏன்னா உங்க மாமனா?
என் புருஷன் ஆள், என் மாமன்டா.
அப்ப எனக்கு
டாய்
கொடுத்த குடும்பத்தில் நீ போற கூடாது.
சரியம்மா சிம்மாசனத்துல உட்காந்துக்கிறேன் உங்க வீட்டுக்காரர்.
ஆனால் நாதா,
என் பேரநாதா
ஆனால் பெண்ணே,
உந்தன் நாதா வந்தேன் சுவாமி பாதமாலே. நாதா வந்தேன் சுவாமி பாதமாலே.
ஆனால் பெண்ணே,
ஆனால் சுவாமி, உன்னுடைய தேவி ஜெயமாலினி அநேக கோடி மலரை கொண்டு வந்து உன் பாதத்தை பட்டனாக கொளுத்தி பாதத்துக்கு வச்சு பூஜை செய்தேன் சுவாமி.
ஆனால் ஜெயமாலி, நீ பாதாமரத்தான் பான் இந்தம் ஆனால் பெண்ணே, என் பாயாமலை பணிந்தபடினால் என்றென்றைக்கும் இந்த ஜெயமாபுரி பட்டணத்தில் நீ ராணியாக வாழ்ந்திருப்பாய்.
ஆனா நாதா. ஆமா. ஆ ஆமா.
மங்களம் எழுந்திருப்பாய்.
அப்படியா? சரி, நீ எந்த வரவாயித்த
ம். பெண்ணே,
நாதா, நீ எந்த நாயித்த நாதாவே, எந்த நாதாவே, நாதா, நீ எந்த நாயித்த தேதி நாதாவே, எந்த நாதாவே.
பெண்ணே, ஆனால் பெண்ணே,
ஆனால் சுவாமி, யாருக்கு நாள் இந்த சபை தேவசபை, ராஜருக்கு நாள் ராஜசபை.
ஆனால் பெண்ணே, ஆமா ஆமா,
இந்த மக்கள் சபையில கூட்டி என்னை வர வைத்த விவரம் என்ன என்று சொல்லு சுவாமி.
ஆ ஆ, சொல்லுமா? அடி உந்தாயா லட்சியடியே கண்மயிலே என்றார் கண்மயிலே. அடி உந்தாயா லட்சியடியே கண்மணியே என்றார் கண்மணியே. உனக்கரிய ஓதுகிற கண்மணியே.
ஆனா சுவாமினா
ஆனால் பெண்ணே, உன் இந்த பாராம சபை எதுக்காக கலந்து கேட்கிறாய்?
ஆ ஆமா
நமக்கோ ஒரே மகனை பெற்று சாந்த வளர்த்தோம்.
ஆ ஆமா அவ்வளோதான்.
என்னுடைய தங்கை மகளாகிய கற்பகவல்லியும் வளர்த்து திருமணம் செய்து வச்சோம் அல்லவா?
ஆமா ஆமா ஆமா. உன் தங்கச்சி பொண்ணு பிறந்த பொண்ணு தோப்பு கிடையாது, ரெண்டாவது தாயும் கிடையாது. இன்னே எடுத்துன்னு வந்து இன்னே பாடசாலைக்கு அனுப்பிச்ச, இன்னே வளர்த்த, இன்னே உன் புள்ளிக்கிட்டு போய் இன்னே கல்யாணம் பண்ணி வச்ச.
ஆமா. ஆ ஆ, நானே பண்ணி வச்சேன்.
இப்போ அதுக்கு என்ன?
அதனால கல்யாணம் ஆகி ஆறு மாச காலம் ஆச்சு.
ஆ ஆமா, ஆறு மாசம் ஆச்சு கல்யாணம் ஆகி.
என்னமோ தெரியல, நான் கூப்பிட்ட உடனே மருமக தான் வந்து மாமா நிக்கிறான்.
ஆமா, ஆறு மாசம் கல்யாணம் பண்ணி திரு முருகர் கோயிலுக்கு அனுப்பி வச்சேன். போய் ஆ போய் இந்த மனக்கோலத்தோட போய் முருகரை கும்பிட்டு பொண்ணு எல்லாம் வர வாங்கிக்கின்னு வான்னு அமுச்சு வச்சோம்.
திருத்தமிழுக்கு ஒரு அனுப்பிச்சு வச்சோம் இல்லையா? போய் ஆமா ஆ அமுச்சு வச்சோம் இல்லையா?
ஆமா,
வந்த மருமகளும் மாமா நான் கோயிலுக்கு போய் வந்துட்டு சொல்ல, நம்ம புள்ளைய வந்து நம்ம அப்பா எங்க இருக்கிறான்னு வந்து பார்க்கல.
சொல்லலை. கூப்பிட்ட குரலுகள்லாம் எப் கூப்பிட்ட எப்போ கூப்பிட்டாலும் மருமகன் மட்டும்தான் வரான்.
மருமக தான் வரா, மருமக தான் வரா.
அதனால நம்மளுக்கு ஒரு சந்தேகம் ஆகி போச்சு.
அதனால எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம கூப்பிட்ட உடனே மருமக தானே வரா, நம்ம பையன் சாந்த சேலை எங்க?
நீ கூப்பிடணுமா? ஆமா, எங்க இருப்போம்?
அதனால நம்ம மருமகளை அழைச்சு என்னன்னு கேட்கணும்.
ஆ ஓஹோ, அது அதுக்காக வர வச்சுக்கிறேன்.
அதனால ஒன்னு அழைச்சு, ஆமா நீ சென்று சீக்கிரம்.
சரி வரேன்.
மகாராஜா வாங்க. ஏன் இப்ப எங்க போகணும் நம்ம? வாங்க, அப்படியே உள்ள போய் புந்துனா எப்படியா வருது?
மந்திரி,
ஆ
என்னுடைய மருமகளாகிய
என்னுடைய மருமகளாகிய கற்பகவல்லியை பார்க்கணும்.
ஆமா ஆமா.
ஓ, நீ இப்ப மருமக கிட்ட போற?
ஏய், மருமகளை பார்க்கறதுக்குடா.
மருமகளை பார்க்கணும்டா.
மருமக பார்க்கறியா?
அடிப்படை கன்றாவி பிடிச்சவன
நான் என்ன நினைச்சுக்கிறேன், மருமக கிட்ட போறேன்.
மந்திரி, நான் இந்த நாட்டுக்கு அரசன், நீ பார்த்து பேசணும்.
காம மாறி போச்சு. ஏமா ம்
ஓ, இல்ல மகாராஜா வந்தான்னா யாரா வந்தா நான் போக மாட்டேன்.
கற்பகவல்லி தன்னுடைய மருமகளை அழைத்து அவளை பார்க்கணும்.
ஆனா மருமகளை பார்க்கறதுக்கு தான் உன்னை கேட்டேன்.
அதான் சொல்றாரு. நீ எது குறுக்க ஓட்டுற பார்த்தா?
அதான் சரி, புறப்படுங்க, நான் கூட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ
இவ்விதமாக ஜெயசேன மகாராஜனாகப்பட்டவர் தன்னுடைய மருமகளாகிய ஆப்பு இல்லாது அவ்வளவுதான், அது
ஆ ஆ
அப்படிதான் போடுது.
இல்ல.
ஆ ஆ மற்றவர் ஆ அழைக்க.
இவ்விதமாக ஜெயசேன மகாராஜனாகப்பட்டவர் தன்னுடைய மருமகளாகிய கற்பகவல்லி அழைக்க கற்பகவல்லி அம்மன் சபைக்கு வருகிறது.
ஆ.
ஒரு நாள் கதை தொடரும்.